வணக்கம், நான் மோகன்ராஜ். கண்களின் புருவங்களை உயர்த்தி ஆச்சரியத்தை உண்டாக்கும் இந்த அழகு சிற்பங்கள் எங்கு நிறைந்திருக்கின்றன என்ற வினா உங்கள் மனதிற்குள் தோன்றுகிறதா? ஆம் என்றால் இது கர்நாடக மாநிலத்தின் ஆசன் மாவட்டத்தில் உள்ள ஹளபேடு. ஹளபேடு எனும் பெயரை கொண்டு விளங்கும் இந்நகரம் முன்பு துவாரசமுத்திரம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டது. இது ஹொய்சாளர்களின் பண்டைய தலைநகரம். ஹொய்சாளர்கள் சுமார் இருநூறு ஆண்டு காலம் தென்னிந்தியாவில் ஆட்சி புரிந்தனர். அவர்களின் ஆட்சி காலத்தில் இது போன்ற அழகிய கண்கவர் கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. ஹளபேடு என்பதற்கு பழைய வீடு அல்லது பழைய இடிபாடுகள் என்பது பொருள். மாலிக் கபூர் படையெடுப்பின் காரணமாக இந்நகரம் கைவிடப்பட்ட நகரமானதால் இப்பெயரை பெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஹொய்சாளர்களின் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கும் இத்திருக்கோயில் ஒரு சைவ தலமாகும். இங்குள்ள இறைவன் ஹொய்சாலீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இத்திருக்கோயில் நுணுக்கமான சிற்பக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. சிற்பங்கள் வடிக்க ஏதுவான சிறப்புமிக்க கற்களால் இத்திருக்கோயில் ஆக்கப்பட்டுள்ளது. இத்திருத்தலமானது நட்சத்திர வடிவ அடித்தளத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோயிலின் அடிப்பகுதியில் யானைகள், சிங்கங்கள், குதிரைகள், மலர் சுருள்கள் போன்றன தொடர் வரிசையான சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இக்கோயிலின் வெளிப்புற சுவர்களில் ராமாயணம், மகாபாரதம் மற்றும் பகவத்கீதையின் காட்சிகள் சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. சிறியது முதல் பெரியது வரையிலான பல ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் இத்திருக்கோயிலில் வடிக்கப்பட்டு கண்களுக்கு கவிமிகு காட்சி தருகின்றன.
இக்கோயிலின் உட்புறமாக பிரம்மாண்டமான பெரிய வடிவிலான மென்மையாக நன்கு பாலிஷ் செய்யப்பட்ட தூண்கள் நிறுவப்பட்டுள்ளன. பேலூரில் உள்ள வைணவ திருத்தலமான சென்னகேசவர் திருத்தலத்தை போன்று ஒத்திருக்கும் இத்திருக்கோயில் ஒரு ஆச்சரியங்களின் அற்புத புதையல் என்று அழைக்கலாம்.